ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி வெக்காபுலரி சீரீஸில் ஒரு சில வேர்ட்ஸ்க்கான மீனிங் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் பாருங்கள். ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு தண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு லிக்விடான திங்ஸை நம்ம ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு டெக்காண்ட் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு புறம் பேசுகிறது, மற்றவங்கள பற்றி இன்னொருத்தவங்கிட்ட பேசுகிறது, அவங்க போனதுக்கப்புறம் பேசுகிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்க்கு பேக் பைட்டிங் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட் வேர்ட் பாருங்கள். யாராவது அவங்களோட மொபைல் ஃபோனோட பாஸ்வேர்ட் ஆர் லேப்டாப்போட பாஸ்வேர்டு இந்த மாதிரி போடும்பொழுது பின்னாடி இருந்து எட்டி பார்ப்பாங்கல்ல, அதுக்கு ஷோல்டர் சர்ஃபிங் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருக்கிறதுக்கு பி பேஷண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு ஆஃபனாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.